வணக்கம். இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா, இப்ப ரெண்டையும் சொல்லி வைக்கிறாங்க இல்லையா? மனம் ஒன்னை ஏத்துக்குது, ஒன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. ஏதாவது ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். இப்ப நீ ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. நீ கட்டுப்பாடா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அந்த பக்கம் நீ மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் எதுல மகிழ்ச்சியா இருக்கணும், எதுல நான் ஆனந்தமா இருக்கணும் அப்படிங்கிற குழப்பம் ஏற்படுது. நான் சத்தமிட்டு ஒரு திரைப்படத்தை பார்த்து கத்தி கூத்தடிச்சா அதெல்லாம் ஒழுக்கமின்மை அப்படின்னு சொல்றாங்க. இது இளவட்ட பிள்ளைகளுக்கு இது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? தான் நினைக்கிறதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிது. அடலசன்ஸ் ஏஜ்லையும் அடல்ட் ஏஜ்லையும் நான் நினைச்சதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிது. அந்த மனமும் அப்படித்தான் இருக்கு. பரபரத்து நிக்குது, கொந்தளிச்சு நிக்குது, கொதிச்சு நிக்குது. எல்லாத்துக்குள்ளையும் எடுத்து விடணும், எல்லாத்தையும் பார்த்துருவோம், எல்லாத்தையும் செய்து பழகிடுவோம். இதுதான் பிரச்சனை. ஏன் ரெண்டையும் சொல்லி வச்சாங்க அந்த காலத்துல அப்படின்னு? இப்ப மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். இப்ப மந்திரம் செபிச்சா மனம் செம்மையாகுமா? இப்போ இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? மனம் செம்மையானா மந்திரம் ஜெபிக்க வேண்டாமா அப்படின்னா, அந்த மந்திரமே மனம் செம்மையாகும் பொழுது நல்ல மந்திரமா இருக்கும், நல்ல எண்ணமாக மாறும். அதுதான் அங்க அர்த்தப்படுத்திக்கணும். அப்ப ரெண்டையும் கேட்கறதுல ஒரு பிரச்சனை இருக்கு, சிக்கல் இருக்கு. அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்கு. அமிர்தத்தை நிறைய சாப்பிடுவது, அமிர்தம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு பக்கம் கிழக்க போவாதங்குது, ஒரு பக்கம் கிழக்க போங்குது. இதுலதான் மனம் குழப்பம் அடையுது. எதை கேட்பது, யார் சொல்வதை கேட்பது, எது அறம்? அதுக்கும் தமிழ்ல அறநெறிகள் அப்படின்னு ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அந்த அறநெறிகளை விட்டு விலகக்கூடாது. நீங்க யார் என்ன சொன்னாலும் அறநெறிகளை விட்டு விலகும் பொழுது மனமோ உடலோ உயிரோ துன்பம் அடைந்தே ஆகும். அது ஒழுக்கத்தன்மை ஒண்ணு. ஈகை கொடுப்பது இது ரெண்டு. கடமை செய்வது இது மூணு. தன் கடமையிலிருந்து விலகக்கூடாது. தன் உழைப்பை இந்த சமுதாயத்துக்கு செலுத்தி ஆகணும், அது கடமை, அறம். அடுத்தது நமக்கு தேவைக்கு மேல இருக்கிற பொருட்களை அதிகபட்சமா பிறருக்கு கொடுத்து உதவணும், இது ஈகை.
இப்ப ரமலான் வருது, ஈகை மாதம்னு இதை சொல்றோம் இல்லையா? அப்ப ஈகை செய்கிறது ஒரு பண்பாடாகவே நம்மள்ட்ட இருக்குதானே, அறத்திலே இருக்கு. அதை பெரும் தனதாரர்களை கொடுத்து பழகணும். அப்பதான் நிரவல் ஏற்படும். பொருளாதார நிரவல் ஏற்படும் பொழுது இந்த வறுமையெல்லாம் விலகும். இப்ப மனம் வந்து இந்த ஒழுக்கத்துல நிக்கிறதுலதான் பிரச்சனை பண்ணிக்குது. இந்த பழக்கத்தின் வழி ஓடுன மனம் என்ன பண்ணுதுன்னா, இப்ப ஒழுக்க கட்டுப்பாடோட இருன்னு சொன்னா இவன் சொல்றான், இவன் வேற, இவன் ஒரு ஆளு அப்படின்னு நினைச்சிருவோம். நான் சொல்றதுக்கே ஒரு வியாக்கியானம் பண்ணும் மனம், உங்க மனம். இப்ப நானுமே இன்னொரு யாராவது சொன்னா இவன் கிடக்குறான் அப்படின்னு தான் நினைக்கும் மனம் வந்து நினைக்கும். அதுதான் இயல்பு. அந்த மனதை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி மனதின் சிந்தனையை எழுப்பி நம்ம எண்ணத்தை நல்ல ஆராய்ச்சி செய்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகி மனத்தெம்பு கொண்டு வந்து, இப்ப மனத்தெம்பு எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு சில டெக்னிக்ஸ், தியானம், நல்ல உணவு, சின்ன சின்ன கட்டுப்பாடுகளோட இருக்கிற ஒரு ஒழுக்கத்தன்மை, பொய் பேசாம இருந்து பார்க்கறது, இதை இந்நேரத்துல செஞ்சிடுவேன்னு நினைச்சுக்கிறது, இப்படிப்பட்ட நல் பழக்கங்களை நான் வளர்த்து கொள்வேன்னு நினைச்சுக்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் மனதிற்கு சின்ன சின்ன வலிமை சேர்க்கும், வலிமை சேர்க்கும். இப்ப மனதிற்கு வலிமை தரக்கூடிய செயல்களை செய்து பழகும் போது அது அறச்செயலாக, ஒழுக்க செயலாக இருக்கு. இப்போ ஒழுக்கம்னா என்னன்னா, இவங்க கற்பொழுக்கத்தை ரொம்ப முன்னிறுத்தாம, இந்த ஒழுக்கம் என்பது பிறரை துன்புறுத்தாம, பிறரை எந்த ரூபத்திலையும் சொல்லால செயலால எதனாலையும் துன்புறுத்தாம இருப்பதுதான் ஒழுக்கம். அதுல கரண ஒழுக்கம் அப்படின்லாம் வள்ளலார் பிரிச்சிருக்காரு. இப்போ ஒழுக்கம், ஈகை, கடமை, இந்த இடத்துல நம்ம விலகக்கூடாது. இதுல விலகாம இருந்து இந்த செயல்களை செய்யும் பொழுதுதான் மன மகிழ்ச்சி ஏற்படும், ஆனந்தம் ஏற்படும். அப்பதான் துன்பமில்லாத வாழ்வை நம்ம பெற முடியும். துன்பப்படுறதுங்கிறது ஒன்றும் விதின்னு நினைச்சுக்கூடாது. துன்பம் இயற்கையில இயல்பு, அதே சொல்ல இயல்பா துன்பங்கள் வரும், அதை எதிர்கொண்டு அதிலே துன்பப்படாமல் இருக்கணும். உணர்ச்சி வயம் எழும், உறவுகளுக்குள்ளார உறவாடும் பொழுது உணர்ச்சி வயம் எழுந்துதான் வரும். அதை சரியா அளவிட்டு முறையாக செய்து பழகும் போது நமக்கு மனம் செம்மையாகுது.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகணும். மன அலைச்சூழலை புரிஞ்சு கொள்ள தியானம் பண்ணணும். தியானம் பழகினாதான், தவம் பழகினாதான், அதை தான் தவமும் அறமும் நற்றுணையாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியவங்க சொன்னது தானே, முன்னோர்கள் சொன்னது தானே, நாம பழகிதான் பார்க்கணும். நான் அப்படி ஏற்பட்ட ஆளு, நான் வியாக்கியானம் பண்ணுவேன், நான் ரொம்ப படிச்சுட்டேன், நான் தலைங்கீழ படிச்சுட்டேன், தஞ்சாவூர் கோயில்ல நின்று படிச்சுட்டேன்னாலும் மனதை செம்மையுறப்படுத்தலைன்னா நீங்க என்ன பண்ணாலும் தலைகீழ நின்னாலும் தவறு தவறு தான். உங்க ஒழுக்கத்தில் நீங்கள் மீறுகிறீர்கள் என்றால், நீங்கள் அறவழி இல்லை என்றால், இதுதானே இந்த இடங்கள் தானே நம்ம மீறுறது. மன உணர்ச்சி வயத்துல மீறுது, பழக்கத்தின் வழி ஓடுது. உங்க உடலை நீங்கள் சரியா பராமரிக்கலைன்னா, நீங்க உங்க உயிரை நல்லா பார்த்துக்கலன்னா, உங்க மனதை நீங்க நல்லா பார்த்துக்கலன்னா, நீங்க இதுல இருந்தெல்லாம் விலகி ஓடுறீங்க. உங்க மனம் பழக்கத்தின் வழி ஓடும் பொழுது இதெல்லாம் விளக்கிறோம், இதெல்லாம் கேட்காது காது கொடுத்து. இப்ப மனம் காது கொடுத்து கேட்கறதுக்கு, அதை லிசன் பண்றதுக்கு ஒரு பயிற்சி பண்ணணும். மனதிற்குத்தான் பயிற்சி. எல்லாமே மனதனால மட்டும்தான். மனம்தான் வேலை செய்யணும். மனதில் ஓடுகின்ற எண்ணத்தை தான் மாற்றி அமைக்கணும். சரியா புரிந்து கொண்டு அதுதான் செயலாக மாறுகிறது. அப்ப செயல் ஒழுக்கம், எண்ண ஒழுக்கம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.